மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீர் சுகவீனத்தில் அனுர மன்னாரில் வெறிச்சோடிய பிரச்சார கூட்டம். தரமைந்து புலமை பரிசில் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கடவுச்சீட்டுக்காக வரிசையில் காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. சஜித்தின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தை நடாத்துவதில் முரண்பாடு, யாழில் மூடப்பட்ட பிரச்சார களம். திருமண புகைப்படத்தினால் சர்ச்சையில் சிக்கிய புதுமண தம்பதிகள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். முல்லைத்தீவில் வீடொன்றில் மரக்குட்டிகளை வைத்திருந்த பெண் கைது. மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சி, மொட்டு கட்சி உறுப்பினர் பரபரப்பு தகவல். அச்சமடைந்துள்ள பிரதான வேட்பாளர்கள் அரியநேந்திரன் வெளியிட்டுள்ள கருத்து.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக மன்னாரில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டம் நானாட்டான் பிரதேசத்தில் நேற்றைய தினம் குறித்த தேர்தல் பிரச்சார கூட்டம் மாலை 5 மணியளவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க திடீர் சுகவீனம் காரணமாக கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த கூட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கலந்து கொண்டு உரையாற்றியுள்ளார். இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக மாத்தறை மொரகவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பிலும் சுகவீனம் காரணமாக அனுரகுமாரவிற்கு கலந்து கொள்ள முடியாமல் போயுள்ளது. எனினும் ஓய்வின்றி ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டமையால் அனுரகுமார திடீர் சுகவீனத்திற்குள்ளாகி இருப்பதாகவும் எதிர்வரும் காலங்களில் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் வருடத்திற்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பில் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் செப்டம்பர் 11 நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புலமை பரீட்சைக்கான ஊகத்தின் அடிப்படையிலான வினாக்கள் அடங்கிய வினாப்பத்திரங்களை அச்சிடுவதற்கும் வெளியிடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பரீட்சை வினாப்பத்திரத்தில் உள்ள வினாக்களை அல்லது அதற்கு சமமான வினாக்களை வழங்குவதாக சுவரொட்டிகள், பதாகைகள், கையேடுகள் மூலம் வெளியிடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவற்றை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்வதற்கும் பகிர்வதற்கும் முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் 20ஆம் திகதி வரை மிகவும் அத்தியாவசிய தேவையுள்ளவர்கள் மாத்திரம் கடவுச்சீட்டை பெற வருமாறு பொது பாதுகாப்பு அமைச்சர் திரானலஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அக்டோபர் 20ஆம் தேதிக்கு முன்னர் இலத்திரனியல் கடவுச்சீட்டு டெண்டரை வாங்கிய நிறுவனத்திடமிருந்து ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் பெறப்படும் என்றும் இதனால் கடவுச்சீட்டுகளை வழக்கம் போல அச்சிட முடியும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் எஞ்சியுள்ள வெற்று கடவுச்சீட்டு புத்தகங்கள் மற்றும் குடிவரவு திணைக்களத்தை சூழவுள்ள நிலைமைகள் தொடர்பிலும் நேற்று பொது பாதுகாப்பு அமைச்சில் விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் 2003ஆம் ஆண்டு முதல் 20 வருட காலத்திற்கு 11 மில்லியன் வெற்று கடவுச்சீட்டு புத்தகங்களை வழங்கியுள்ளதுடன் இலத்திரனியல் கடவுச்சீட்டை வழங்குவதற்கான தேவையின் அடிப்படையில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து மின் கடவுச்சீட்டுக்கான டெண்டர்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் கோரியுள்ளார். பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய தோற்றம் கொண்ட கடவுச்சீட்டுகள் அடுத்த மாதம் வரவிருப்பதால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள அவசரப்படுபவர்கள் அடுத்த மாதம் வரை காத்திருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கான தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெறவிருந்த பிரச்சார களம் இரு வர்த்தகர்களிடையே ஏற்பட்ட முரண்பாட்டால் மூடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி கொலின்ஸ் விளையாட்டுக் கழக மைதானமே இவ்வாறு 9/9/2024 நேற்று பூட்டப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜலனி பிரேமதாச பங்கேற்கும் பிரச்சார கூட்டம் இன்று காலை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இதேவேளை குறித்த மைதானத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று முன்தினம் 7ஆம் திகதி மாலை இடம்பெற்றது. இந்த நிலையில் அந்த மைதானத்தில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஆதரவான பிரச்சார கூட்டத்தினை நடாத்த ஒருவர் மைதானத்தை பார்வையிட வந்துள்ளார். இதன்போது ஜனாதிபதியின் நிகழ்வுக்கு மைதானம் பெற்றவர் எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஆதரவான நிகழ்வுக்கு மைதானத்தை பெற்றவருடன் முரண்பட்டு கொண்ட நிலையில் ஜனாதிபதியின் நிகழ்வுக்கு மைதானம் பெற்றவர் தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையில் திருமணத்திற்கு முந்தைய புகைப்படங்கள் எடுக்கப்பட்டமை தொடர்பில் போலீசாரின் விசாரணைகளை அடுத்து மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவதன நிலமே பிரதீப் நிலங்கதேல தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தனக்கு தகவல் கிடைத்தவுடன் போலீசாருக்கு அறிவித்ததாகவும் போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலதா மாளிகையில் உள்ள பல முக்கிய இடங்களில் இந்த ஜோடி புகைப்படங்களை எடுத்துள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது. ஸ்ரீ தலதா மாளிகை போன்ற வரலாற்று பெருமதி மிக்க ஓவியங்களை கொண்ட பௌத்த விகாரைகளில் புகைப்படம் எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்காக பயன்படுத்தப்படும் ஒளியினால் ஓவியங்கள் சேதமடைவதாகவும் மத்திய கலாச்சார நிதியத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் காமினி சமரசிங்க தெரிவித்துள்ளார். தொல்லியல் நோக்கங்களுக்காக இவ்வாறான இடங்களில் புகைப்படம் எடுக்கும் போது ஒளியை குறைக்க பிரத்யேக கேமராக்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் இல்லையெனில் இயற்கை பொருட்களினால் வரையப்பட்ட படங்களுக்கு ஏற்படும் சேதம் மிக பெரியது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலதா மாளிகைக்குள் புகைப்படம் எடுப்பது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களம் தொல்லியல் கட்டளை சட்டத்தின் கீழ் செயற்பட முடியும் எனவும் அதன் பிரகாரம் தொல்பொருள் பணிப்பாளர் மேலதிக நடவடிக்கைகளை எடுப்பார் எனவும் பேராசிரியர் காமினி சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு சிவநகர் பகுதியில் வீடொன்றில் மரக்குற்றிகளை வைத்திருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மரக்குற்றிகளை மீட்டதுடன் மரக்குற்றிகளை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் வீட்டின் உரிமையாளரையும் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரக்குற்றிகளும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 40 வயது மதிக்கத்தக்க சிவநகர் பகுதியில் வசிக்கும் பெண் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் இந்த கொலை முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாம் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற போது திஸ்ஸ குட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் மஹிந்த ராஜபக்சவின் அதிகாரப்பூர்வ இல்லம் மற்றும் அவரது பாதுகாப்பு என்பவற்றை இல்லாமல் செய்து இந்த சூழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்க ஆயத்தமாகி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த சதி திட்டத்தின் உண்மை நிலையை அம்பலப்படுத்துமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்புவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் தெற்கில் உள்ள பிரதான வேட்பாளர்கள் அச்சமடைந்துள்ளதாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்று இடம்பெற்ற நமக்காக நாம் பிரச்சார பணியின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களுடன் இந்த பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதில் பெருமளவான தமிழரசு கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். தமிழரசு கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் மா. நடராஜா மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர் மா. உதயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை முன்னெடுத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன், இந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்று வடக்கு கிழக்கு மக்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றார்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.